வாங்க வாங்க, சொல்லுங்கம்மா. யார் பேருக்கு அர்ச்சனை?
ஸ்ரீநிதி, மேஷராசி, பரணி நட்சத்திரம்.
ஸ்ரீநிதி நாமதேசிய அபவர்ணி நட்சத்திரே மேசராசு ஜாதாயாः ஆவயோः சக குடும்பயோः க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜயः. யார் பேருக்கு அர்ச்சனை?
செல்வி, சிம்மராசி, மகா நட்சத்திரம்.
செல்வி நாமதேசிய மகாநட்சத்திரே சிம்மராசு ஜாதாயாः ஆவயோः சக குடும்பயோः க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுः ஆரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தோ தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தோ ராஜத்வாரே சர்வானுகூல்யதா பிராப்த்யர்த்தம் அஷ்டோத்திர பூஜாம் ச கரிஷ்யே. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞே நம. ஓம் ஸ்ரீ சிம்மாசனேஸ்வரே நம. ஓம் ஸ்ரீ சம்பூதாய நம. ஓம் ஸ்ரீ சம்பாய நம. ஓம் ஸ்ரீ சுவாமி நம. ஓம் ம் அஷ்டோத்திர பூஜாம் சமர்ப்பயாமி. திவ்யஸ்ரீ பரிமளகந்தாம் தாரயாமி. ஏகஹாரதி ஆஜ்ய தீபம் தரிசயாமி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சதமானம் பவதாய புருஷதேந்திரியே ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதே. அம்மா, நீங்க கொடுத்த தேங்காய் அழுகி போயிடுத்துமா.
பொண்ணு தான் கெட்டவன்னு நினச்சேன், பூஜைக்கு கொண்டு வந்த தேங்காய் கூட கெட்டு போயிருக்கு. எல்லாம் மனசு போல தான் நடக்கும்.
சதமானம் பவதாய புருஷதேந்திரியே ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதே. இந்தாங்கம்மா.
இது என் தட்டு இல்ல ஐயரே, அதுதான் என்னோட தட்டு.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. இந்தாங்க அம்மா, நீங்க போய் தேங்காய் மாத்தி வாங்கிட்டு வந்துருங்கம்மா.
ஹலோ, யாரு?
Good morning Jennifer.
Good morning.
நான் கணேஷ் பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒர்க் முடிஞ்சதும் செக்கு தரேன்னு மிஸ்டர் பாலசுப்ரமணியம் சொன்னார். நீங்கள் ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
Sure sir, பாலசுப்ரமணியத்துக்கு கால் பண்ணிட்டு உடனே உங்களுக்கு இமீடியட்டா கால் பண்றேன்.
Thank you Jennifer.
Thank you sir. Bye sir.
இதை பார் கார்த்தி, எது எப்படியோ ஸ்ரீநிதி எழுதின லெட்டர் நமக்கு கிடைச்சிருச்சு. அவ நிம்மதிதான் தேவைன்னு இருக்கா. நீ கவலைப்படாத, அவ மனசு மாறி கண்டிப்பா உன்னை தேடி வருவா.
என் கவலையை ஸ்ரீநிதி சீக்கிரமா வீட்டுக்கு வரணும். அவ காணணும் அவங்க பேரண்ட்ஸ் கவலைப்படுறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. மற்றபடி எனக்கும் ஸ்ரீநிதிக்கும் கல்யாணங்கிறது நடக்காத ஒரு விஷயம். அது எப்பயோ நான் மறந்துட்டேன்.
என்ன கார்த்தினி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறிய, இது சரியா வருமான்னு யோசிச்சு பாத்தியா?
நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அங்கிள்.
டேய், நீயும் ஸ்ரீநிதியும் காணாம போன விஷயம் போட்டோவோட எல்லா பேப்பர்லயும் வந்துடுச்சு. உலகத்துக்கே அந்த விஷயம் தெரியும். நீ ஆம்பளை நினைச்சா வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஆனா ஸ்ரீநிதியோட வாழ்க்கை?
அங்கிள், இனிமேல் என் வாழ்க்கையில ஸ்ரீநிதிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அம்மா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது எப்படி நடக்கட்டும்.
இதை பார் கார்த்தி, இது நீ எடுத்த முடிவில்ல, உங்க அம்மா உன்னை கன்வின்ஸ் பண்ணிருக்கா.
அப்பா, அம்மா மீறி கல்யாணம் பண்ணிக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஸ்ரீநிதிக்கு இது பிடிக்கல.
ஏண்டா நீங்களா காதலிப்பீங்க, வீட்டில் பிடிக்கலன்னு சொன்னோடனே நீங்களா பிரிஞ்சிருவோன்னு பிரிஞ்சிருவீங்க. அது இல்லை லைஃபு. லைஃப்னா போராட்டம், போராடி தான் ஜெயிக்கணும்.
யாரை பகைச்சுக்கிட்டு பெத்த அம்மாவையா?
என்னடா கார்த்தி பேசுற? அதையே நீ பகையா நினைக்கிற? தம் பக்கம் நியாயம் இருக்கிறதா நினைச்சா அவ கோவப்படுவா. அது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டா உடனே விட்டுருவா. அவளோட குணம் அப்படி. நீ அம்மாவை பத்தி தேவையில்லாமலாம் பயப்படாத.
முதல்ல ஸ்ரீநிதி எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கோ, மற்ற விஷயத்த அதுக்கப்புறம் பேசிக்கலாமே.
Okay uncle.
என்ன
Good morning Jennifer.
Good morning sir. Oh, good morning Sundaram sir.
வா Jennifer.
Oh Karthik, what is surprise! நீங்க ஆபீஸ்லயா?
Hello madam.
ஆமா கார்த்திக், நான் உங்ககிட்ட நிறைய பேசணும், முக்கியமா உங்க லவ் மேட்டர் பத்தி.
ஆ, அதை பத்தி அப்புறமா பேசிக்கலாம். இப்போ உன்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நீ கார்த்திக் பண்ணணும், அதுதான் முக்கியம். கார்த்தி, போட்டோ கொண்டு வந்திருக்கியா?
இல்லை அங்கிள், இப்போ கொண்டு வரல, நாளைக்கு எடுத்து வந்து தரேன்.
என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸ்கியூஸ் மீ, இந்தா அது ஜெனிஃபர்கிட்ட கொடு.
இந்தாங்க.
ஆ, யார் போட்டோ? கார்த்திகோட லவர் போட்டோவா? எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு நான் கார்த்திக் முன்னாடி நிறுத்துவேன்.
ஏன் ஜெனிஃபர் சிரிக்கிற? சாரி, எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. நான் அப்புறம் தேடி தரேன். ச்சே.
எங்க காஃபி குடிச்சிருங்க சூடாடுறதுக்குள்ள.
எனக்கு காஃபிலாம் வேணாம், எடுத்துட்டு போ.
என்னங்க இது, ராத்திரியும் சரியா சாப்பிடல, இப்பயும் காஃபி வேண்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்?
மனசு சரியில்லை.
தப்பு பண்ணும் போதெல்லாம் மனசு நல்லா இருந்துச்சு, இப்ப திருந்தின உடனே மனசு கெட்டு போச்சா?
என்னம்மா அப்பா என்ன சொல்றாரு?
சொல்றார் சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு. அவருக்கு மனசு சரியில்லையாம்.
என்னப்பா நடந்ததே நினைச்சு எதுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க?
இல்லடா, இருந்தாலும்
பா, பாதிக்கப்பட்டவங்களே உங்களை மன்னிச்சிட்டாங்க, அப்புறம் என்ன?
அது அவளோட பெருந்தன்மை காட்டுதுடா. இருந்தாலும் நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்காம இருக்கலாமா?
கண்டிப்பாக கேட்டுதான் ஆகணும்.
சாதாரணமா மன்னிப்பு கேட்டா பத்தாதடா, அவ காலில் விழுந்தே மன்னிப்பு கேட்கணும். அவ மட்டும் என்னை தண்டிச்சே ஆகணும்னு பிடிவாதம் பிடிச்சிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா?
நீங்க ஜெயிலுக்கு போயிருப்பீங்க. உங்களை உயிரோட பறி கொடுத்துட்டு நான் வாழ வெட்டியே வாழ்ந்துட்டு இருப்பேன், அவ்வளவுதான்.
நான் ஜெயிலுக்கு போனதை பத்தி கூட கவலைப்படல. ஆனா அது நம்ம குடும்ப கௌரவத்தை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு தெரியுமா? நம்ம குடும்பத்தை கடத்தல்காரன் குடும்பம்னு ஊரெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சமூகத்தை விட்டே நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க. இது ஜெயில் தண்டனை விட கொடுமையான தண்டனை. அப்புறம் நம்ம குடும்பத்தோட யாருமே கொடுக்கல் வாங்கலே வச்சுக்க மாட்டாங்க. பிரேமுக்கு பொண்ணு கேட்டு எந்த கௌரவமான குடும்பத்து வாசப்படியாவது மிதிக்க முடியுமா? ஆளை கடத்துறவன் பிள்ளைக்கு எவனாவது பொண்ணு கொடுப்பானா? அப்பனை போலதான் பிள்ளையும் இருப்பான்னு மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்களா? இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஊர்ல ஏதாவது ஒரு பொண்ணு காணாம போச்சுன்னா போலீஸுக்கு முதல்ல என் பேர்ல தான் சந்தேகம் வரும். அவங்க என்னத்தான் கண்காணிப்பாங்க.
சரிப்பா, நீங்கள் சொல்றது எல்லாமே சரிதான். ஆனால் அந்த மாதிரி அவமானம் தான் நம்ம குடும்பத்துக்கு வராமல் ஸ்ரீநிதி காப்பாற்றிட்டாங்களே, உங்களை தான் மன்னிச்சிட்டாங்களாப்பா?
அவ மன்னிச்சா கூட அவ காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டா தான் என் மனசுல உறுத்திக்கிட்டு இருக்கிற அந்த வேதனை தீரும்.
சரிங்க, நீங்க மட்டும் இல்லைங்க, நானும் வந்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். முதல்ல அவ பத்திரமா வீடு வந்து சேரட்டும்.
அது வரைக்கும் இந்த வேதனை என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுமா. ஸ்ரீநிதி இல்லைன்னா என்ன, அவ அப்பா அம்மாட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்பதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும்.
அதுக்கு இல்லைப்பா, ஸ்ரீநிதி வர விட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம். இப்போ போனால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும்.
என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு காரி துப்புவாங்க. வீட்டுக்குள் நுழையாதேன்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. என்னைக்கு இருந்தாலும் அது நடக்கத்தானே போகுது. அதுக்கு பயந்துட்டா நான் எப்பவுமே அங்க போக முடியாது.
சரிங்கப்பா, நானும் வரேன். நாளைக்கு போகலாம்.
நாளைக்கு என்ன முகூர்த்தமா? இன்னைக்கு இப்பவே போலாம்.
இப்பயே வா.
ஆமா பிரேம், நீ வர்றதா இருந்தா வா, இல்லைன்னா நான் மட்டும் போறேன்.
இல்லைப்பா, நானும் வரேன். நீங்கள் தனியாக போவேணாம், வாங்க போகலாம்.
ஏய் பிரேம், நானும் வரேன்டா.
நீங்களும் வரீங்களா?
ஆமா, புருஷன் செய்யற பாவ புண்ணியம் எல்லாத்துலயும் பொண்டாட்டிக்கும் பங்கு உண்டு. அதனால நானும் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். என்னை கூட்டிட்டு போடா.
சரிம்மா.
சரி வாங்க.
வாங்க பல்லவி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உட்காருங்க பல்லவி. காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்ல, எதுவும் வேண்டாம்.
சும்மா ஒரு கப் காஃபியாவது சாப்பிடுங்க. இங்க காஃபி ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி.
போய் காஃபி கொண்டு வாங்க. அப்புறம் சொல்லுங்க பல்லவி.
செக் வந்துருச்சா?
வந்துருச்சு பல்லவி. ரொம்ப thanks.
எனக்கு எதுக்கு thanks எல்லாம்?
இப்படி தேடி தேடி வந்து ஹெல்ப் பண்றீங்க. அந்த நல்ல மனசுக்கு நிச்சயமா thanks சொல்லி ஆகணும் பல்லவி.
ம்,
என்ன பல்லவி,
இந்த ஹெல்ப் எல்லாமே நான் பண்ண தப்புக்கு பரிகாரம் தான் தேவிகா.
செல்வியை பத்தி ஒரு தகவலும் தெரியலையா பல்லவி?
இல்ல, அவளை தொலைச்சி இத்தனை வருஷம் ஆகியும் ஒரு தகவலும் கிடைக்கல தேவிகா. நான் எவ்வளோ இடம் தேடி பார்த்துட்டேன். பேப்பர்ல கூட விளம்பரம் கொடுத்து பார்த்துட்டேன். கோயில் கோயிலா ஏறி பாவ மன்னிப்பும் கேட்டுட்டேன். ஆனா செல்வியை பத்தி எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இப்ப கூட நான் கோயிலுக்கு போயிட்டு தான் வரேன். நான் எப்போ செல்வியை பார்க்க போறேனோ எனக்கே தெரியல.
கவலைப்படாதீங்க பல்லவி, உங்க நம்பிக்கை தொலைஞ்சு போன செல்வியை கண்டிப்பா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
பாப்போம். ஆம், வேற யாராவது புது மெம்பர் வந்திருக்காங்களா?
ஆமா, ஒரு பொண்ணு வந்திருக்கா,
மீட் பண்ணலாமா?
வாங்க மீட் பண்ணலாம்.
இந்தாங்கம்மா காஃபி எடுத்துக்கோங்க.
Thanks. போதும், போய் பார்க்கலாமா?
வாங்க போலாம்.
ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை, உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியா இருக்கு, தலை வலிக்குது, அதான்.
நான் போய் டேப்லெட் கொண்டு வரட்டுமா?
ஆ, ஒரு நிமிஷம். இங்க ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல, அவங்க யாரு?
அவங்களா? அவங்க பல்லவி, இந்த ஹோமோட வெல்விஷர். ரெகுலரா டொனேட் பண்றவங்க. நமக்கு மாசத்துக்கு ஒரு தடவையாவது அவங்க இங்க வந்துடுவாங்க. அப்பதான் அவங்களுக்கு நிம்மதி. நான் போய் டேப்லெட் எடுத்துட்டு வரேம்மா.
ஆ.
எங்க மேடம் போறீங்க?
நம்ம கிட்ட புதுசா ஒரு மெம்பர் வந்திருக்காங்கல்ல, அவங்கள தான் பார்க்க போறோம்.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை மேடம், அவங்க ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
பரவாயில்ல விடுங்க, அடுத்த தடவை வரும்போது பாத்துக்கிறேன். அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
சரி, நீங்க போங்க,
அப்பா,
சரி, நான் கிளம்புறேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க.
போயிட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றேன்.
இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, கிடைச்சிருவாங்கிற நம்பிக்கை தான். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி.
கவலைப்படாதீங்க, செல்வி கண்டிப்பா கிடைச்சிருவா. நம்பிக்கையோட இருங்க.
நான் வரேன்.
சரி.
பல்லவி ஆண்டி கண்ணில் படாம உஷாரா இருக்கணும். என்ன அவங்க இங்க பார்த்துட்டா இந்த ஹோமுக்கு ஹெல்ப் பண்றதையே விட்டுருவாங்க.